Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் சென்ற விஜய் தவெகவுடைய கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மதுரை உயர்நீதிமன்றம் முதற்கட்ட விசாரணை இருப்பதனால சிபிஐ தேவையில்லை என்று அந்த பொதுநல வழக்கை தள்ளுபடி செய்தது. உடனடியாக உச்சநீதிமன்றத்தை நாடி உச்சநீதிமன்றத்தில் இந்த 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு சிபிஐ என்கொயரி வைக்க வேண்டும் என்று ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. வருகிற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது அந்த பொதுநல வழக்கு. சிபிஐ என்கொயரி அமைக்கப்படுமா இல்லை அந்த வழக்கு நிராகரிக்குமா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. எப்பொழுதுமே சிபிஐ என்கொயரி அப்படின்னா தமிழ்நாடு அரசு ஏன் தயங்குகிறது? திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் உயர்நீதிமன்றம் சிபிஐ என்கொயரி வைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதை எதிர்க்காத தமிழ்நாடு அரசு தவெக கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்கு மட்டும் இந்த சிபிஐ என்கொயரி கேட்கும் போது ஏன் எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி உருவாகி இருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது அவருடைய நீதிமன்ற அறையிலேயே வழக்கறிஞர் ஒருவர் செருப்பை கழட்டி எறிந்தது ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்துகிறது. ஏன் செருப்பை கழட்டி வீசினாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கரூர்ல கடந்த 27ஆம் தேதி தவெகோட தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய பரப்புரை கூட்டத்தின் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் மரணம் அடைகிறாங்க. இந்த சம்பவத்திற்கு பல்வேறு பொதுநல வழக்குகள் மதுரை மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கிளையில போடப்படுது. அதுல மிக முக்கியமானது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கிற மனு. 4 வழக்குகளுமே சிபிஐ விசாரிக்கணும், பொதுநல வழக்குகள். அந்த வழக்குகள் இப்போ தேவையில்லை, ஏன்னா முதற்கட்ட விசாரணை இப்பதான் தொடங்கியிருக்கு, அதற்குள்ள எதற்காக சிபிஐ சொல்லி நீதிமன்றமே சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற மனுவை தள்ளுபடி செய்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற கிளையிலையும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற ஒரு மனு போடப்படுகிறது. அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அந்த தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரு மனுவை தான் உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போய் உச்சநீதிமன்றம் அந்த மனுவை ஏற்றுட்டு இருக்காங்க. பொதுவாக ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வழக்க மனுவை ஏத்துக்கிறாங்க அப்படின்னாலே அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உச்சநீதிமன்றம் சர்வசாதாரணமாக ஏன்னா நிறைய பொதுநல வழக்குகள், நிறைய புகார்கள் உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படும். எல்லா வழக்கையும் அவங்க அட்மிட் பண்ண மாட்டாங்க, காலதாமதிப்பாங்க, இல்லை ஒரு 2 மாசம் ஹியரிங் டேட் போடுவாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை இன்னைக்கு அட்மிட் செய்யப்பட்டு இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இந்த வழக்கு வருது. கிட்ட ஒரு 3 நாளுக்குள்ள இந்த வழக்கான ஹியரிங் டேட் கொடுக்கும்போது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை உடனடியாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதைத்தான் தவெக தலைவர் விஜய் கிடைத்த முதல் கட்ட வெற்றி. உச்சநீதிமன்றம் சென்ற விஜய், உச்சநீதிமன்றம் சென்ற தாவேக்கான்னு பல்வேறு செய்தியில போடுறாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு தவெக போயிருக்கா, விஜய் போயிருக்காரா அப்படின்னு பார்த்தா நிர்மல்குமார் புஸ்ஸி ஆனந்த் டீம் வந்து ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா தவெக தரப்புல சிபிஐ விசாரணை கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கான்னு பார்த்தா போகல. போனது தாவேக்காவோ விஜயே கிடையாது, பாஜகவோட கவுன்சிலர் உமா ஆனந்தன். அந்த உமா ஆனந்தன் தான் சென்னையிலையும் அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி மனு போட்டாங்க. அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகு அவங்க தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. தவெக போல தாவேக்காவிற்காக பாஜக போயிருக்காங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு உங்களுக்கு சரியா வரும். தாவேக்காவிற்காக பாஜக போயிருக்கு. பாஜக சிபிஐ விசாரணை கேட்குது. தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்லுது. திருப்புவனம் அஜித்குமாருடைய வழக்குல இதே மதுரை உயர்நீதிமன்ற கிளை சிபிஐ விசாரணை அமைக்கும் பொழுது அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத தமிழ்நாடு அரசு இப்ப மட்டும் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அதே போல திருப்புவனம் அஜித்குமார் வழக்குல சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொன்ன மதுரை உயர்நீதிமன்றம் இப்ப ஏன் வேணான்னு சொல்லுது? அங்க ஒரு உயிர், இங்க 41 உயிருங்க, இதையும் சிபிஐ விசாரிக்க வேண்டியதானே அப்படின்னு பல பேர் கேட்கிறாங்க. அங்க அஜித்குமாரை படுகொலை செய்தது காவல்துறை. துள்ள துடிக்க ஒரு பொய் புகார்ல விசாரணை என்று அழைத்துட்டு போய் உடம்புல கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் 41 இடங்களை கொடும் காயங்கள், அவருடைய கல்லீரல், இதயம், மூளை என்று பல இடங்களில் இரத்த கசிவு, 2 நாள் வச்சு அவரை கொடுமையா அடிச்ச காணொலி காட்சிகள் வெளிவந்தது. பல்வேறு சாட்சிகள் சொல்லிட்டாங்க, இதுதான் காவல்துறை தான் பண்ணிச்சு அப்படிங்கிறத எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். அப்போ காவல்துறையை விசாரிக்க வைக்க முடியுமா? ஏன்னா அங்க குற்றவாளியே காவல்துறை தான். அங்க எஸ்ஐல ஆரம்பித்து ஏட்டில் ஆரம்பிச்சு 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கு பின்னணியில் டிஎஸ்பி இருக்கான்னு சொல்லி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. எஸ்பி பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அப்புறம் வேற போஸ்டிங் போட்டாங்க. அப்போ அங்க குற்றவாளியை காவல்துறை மூலம் காவல்துறை இந்த வழக்கை விசாரிச்சா அது ஒருதலை பட்சமாகத்தான் இருக்கும். குற்றம் சாட்டப்பட்ட ஒரு துறை சார்ந்த அதிகாரிகளை எப்படி விசாரிக்க முடியும்? அப்படிங்கிறனால தான் என்ன பண்ணுது நீதிமன்றம், சிபிஐ விசாரணைக்கு போகுது. அப்போ அந்த இடத்துல சிபிஐ விசாரணை என்பது தேவை. ஆனா அந்த சிபிஐ விசாரணை வந்ததுனாலேயே 100 விழுக்காடு உண்மைகள் வெளிவந்துரும், குற்றவாளிகள் அத்தனை பேருக்கும் உடனடியாக உங்களுக்கு ஒரு தண்டனை கிடைச்சிரும் அப்படின்னு பார்க்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சிபிஐ எடுத்த வழக்குகள்ல தீர்வு கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா முட்டை. தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட ஒரு கொலை வழக்கு 2012ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு முடிஞ்சு அதிமுக ஆட்சி வந்த காலகட்டத்தில் இன்றைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்களுடைய தம்பி ராமஜெயம் அவர்கள் திருச்சி கல்லணை போற வழியில படுகொலை செய்யப்பட்டு கிடந்தாரு. அந்த சம்பவம் ஒட்டுமொத்தமான திமுக வட்டாரத்தில் பரபரப்பாக மாறியது. அந்த வழக்கு முதல்ல சிபிசிஐடி ஒப்படைக்கப்படுது. சிபிசிஐடி ஒப்படைக்கப்பட்ட அந்த வழக்கு விசாரணை ரொம்ப தொய்வடைஞ்சு போயிருக்கு. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாகியும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்னு ராமஜெயம் அவருடைய மனைவி மேல்முறையீடு கொண்டு போறாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க தான் கேட்கறாங்க. சிபிஐ விசாரணைக்கு வருது. 2017 காலகட்டத்திலே சிபிஐ விசாரணை வந்துருது. கிட்டத்தட்ட சிபிஐ விசாரிச்சுட்டே இருக்காங்க.
சிபிஐ விசாரித்த வழக்கு சிபிஐயால முடியல அப்படின்னு சொல்லி மீண்டும் சிபிசிஐடி ஒப்படைக்கப்படுது. இப்போ சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளாக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அது விசாரணை போயிட்டு இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட 2012 13 வருஷம், 13 வருஷமான ஒரு வழக்கு. அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சராக இருந்த ஒருத்தர், திமுகல ஒரு பவர் சென்டரா இருந்த ஒருத்தர் ராமஜெயம், அவருடைய கொலை வழக்கு சிபிஐ போய் சிபிஐயால இதுவரைக்கும் தீர்வான முடியல. அவர் வழக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட இன்னொரு வழக்கு கோகுல்ராஜ் கொலை வழக்கு. அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கினுடைய விசாரணை அதிகாரியா இருந்த டிஎஸ்பி விஷ்ணுபிரியா தான் இருந்த அறையில அவங்க வந்து தன்னை உயிரை மாய்த்து கொள்றாங்க. அதுக்கு காவல்துறை அதிகாரிகளுடைய அழுத்தம் தான் காரணம். அந்த வழக்கை வந்து விசாரிக்க விடாம தடுத்தாங்க அப்படிங்கிற பல்வேறு புகார்கள் இருந்தது. அவங்க ஒரு கடிதம் எழுதி வச்சிருந்தாங்க, அதுவும் சிபிஐ ஒப்படைக்கப்பட்டது. அவங்க பண்ணியிருக்காங்க, உயிரை மாய்த்து கொண்டாங்க, அதுக்கு யாரோ ஒருத்தர் காரணம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ அந்த வழக்கில் இருக்கு, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை. அந்த வழக்கு என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியல. இன்னைக்கு எப்படி இந்த கரூர் சம்பவம் பரபரப்பாக பேசப்படுகிறதோ, எப்படி திருப்புவனம் அஜித்குமாருடைய வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டதோ, அப்படி 2020 காலகட்டத்தில் ஊரடங்கு காலகட்டத்தில் சாத்தான்குளத்தில் அப்பா பையன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்கிற 2 பேர் காவல்துறையால ஒரு தனிப்பட்ட ஈகோனால படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கு, ஆயிரக்கணக்கான சாட்சியங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போன சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, காவல் நிலையத்தில் வச்சு அடிச்சு அவங்களை படுகொலை செய்யறதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அவங்க அடிக்க அடிக்க சத்தத்தை கட்ட அக்கம் பக்கத்துக்காரங்க இருக்காங்க. காவல் நிலையத்துக்குள்ள இருந்த ஒரு காவலர் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் மருத்துவர் கொடுத்த வாக்குமூலம் இருக்கு. அவங்களை சிறைக்குள்ள கொண்டு போகும்போது சிறைத்துறை அதிகாரி கொடுத்த ஆவணம் இருக்கு, சிறைத்துறையோட ஃபுட்டேஜ் இருக்கு, எல்லாம் இருக்கு. சிபிஐ தான் அந்த வழக்கை விசாரிக்குது. இன்னும் கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆச்சு, ஜெயிலுக்குள்ள தான் இருக்காங்க. சாத்தான்குளத்தை அந்த கொலையை செய்த ஜெயராஜ் பென்னிக்ஸையும் கொடூரமாக கொன்ற அத்தனை காவலர்களும் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தொடங்கி கொம்பன் ஜெகன்ல இருந்து எல்லாரும் உள்ள இருக்காங்க. இதுவரைக்கும் அந்த வழக்குல சிபிஐ சார்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கை எடுத்துட்டு போக முடியல, அவங்களுக்கான தண்டனை வாங்கி தரல. அதுவும் சிபிஐ இருக்க வழக்கு. அதே போல 2016 சென்னையில ஒரு இடத்துல குட்கா இருக்கு அப்படின்னு சொல்லி குட்கா தமிழ்நாட்டை தடை செய்யப்படுது. அம்மையார் ஜெயலலிதா ரெண்டாவது முறை ஆட்சி வந்த பிறகு குட்கா தடை செய்யப்பட்ட பொருள் இருந்தாலும் குட்கா வச்சுதாங்கன்னு சொல்லி ஒரு ஐடி ரைடு போறாங்க. வருமான வரித்துறை சோதனை போகும்போது அங்க ஆயிரக்கணக்கான கிலோ குட்கா மாட்டுது. அந்த குட்கா இருந்த இடத்துல ஒரு குடோனு, அதுல ஒரு டைரி கிடைச்சிருக்கு. அந்த டைரியில காவல்துறை முன்னாள் காவல்துறை அதிகாரியா இருந்த 2 பேரோட சார்ஜ் அண்ட் டி.கே. ராஜேந்திரன் நினைக்கிற 2 பேரோட பேரு, தமிழ்நாட்டுடைய அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கருடைய பெயர் இடம்பெற்றுச்சுன்னு சொல்லி அந்த வழக்கு பரபரப்பா பேசப்படுது. அந்த வழக்கு சிபிஐ போகுது. சிபிஐ விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது அந்த காவல்துறை அதிகாரிகளின் பேரோ முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடைய பெயரோ குற்றப்பத்திரிகை இடம்பெறல. விஜயபாஸ்கருக்கு தொடர்புள்ள இவர்கள் தான் குட்கா வித்தாங்க, அதுல விஜயபாஸ்கருக்கு பணம் பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தீர்வு இல்லை.
குட்கா வழக்கு கூட ஒரு போதைப் பொருள் வழக்கு. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும், ஏன் ஒட்டுமொத்தமான உலக தமிழர்களையும் உலுக்கி போட்ட ஒரு வழக்கு ஸ்டெர்லைட் வழக்கு. 2018 மே மாதம் 22ஆம் தேதி தூத்துக்குடியில 100வது நாளாக ஸ்டெர்லைட்டால எதிர்த்து போராடிய மக்கள், கிராம மக்கள் தொடர்ச்சியா மனு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பேரணியா போய் கலெக்டர் ஆபீஸை பார்த்து, மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க போன மக்களை திட்டமிட்டு 13 பேரை படுகொலை செய்தது காவல்துறை. காவல்துறை அதிகாரிகளுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் இது நடந்துச்சு என்று அருணா ஜெகதீசன் ஆணையம் அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்கு மே 22 படுகொலை நடக்குது. ஆகஸ்ட் மாசமே சிபிஐ போயிருச்சு. கிட்டத்தட்ட 19, 20, 21, 22, 23, 24, 25, 7 வருஷமாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கில் எந்த தீர்வும் இல்லை. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்துணை அதிகாரிகளும் பதவி உயர்வு பெற்றுட்டு போயிட்டாங்க. அந்த 13 பேருடைய உயிர் தியாகத்திற்கு, அந்த கொடும் மரணத்திற்கு இன்னைக்கு வரைக்கும் தீர்வு கிடைக்கல, தீர்ப்பும் வரல. சிபிஐ தான் அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு. அதே போல 2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேரளாங்கிற 2 மாநிலத்தையுமே உலுக்கி போட்ட வழக்கு, கேரளாவை சார்ந்த ஐஐடியில படித்த மாணவி பாத்திமா லத்தீஃபுடைய மர்ம மரணம் தொடர்பான வழக்கு சிபிஐ தான் விசாரிக்கிறாங்க. அந்த வழக்குல ஒரு பேராசிரியர், அந்த ஐஐடியினுடைய ஒரு பேராசிரியர் ஒருவர் சம்பந்தப்பட்டிருக்காரு. அவர் கொடுத்த அழுத்தம், அதனால தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுச்சு. ஒரு மர்ம மரணம்ன்றாங்க, அது வந்து கொலையும் இல்லை, தற்கொலையா கொலையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாத்திமா லத்தீஃபுடைய வழக்குல தீர்வு கிடைக்கல சிபிஐ. இப்படி தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இது போல ஓராயிரம் வழக்குகள் சிபிஐ விசாரிக்கிறாங்க. இந்தியா முழுக்க சிபிஐ விசாரித்த ஊழல் வழக்கு எவ்வளவு தெரியுமில்ல? 6900 ஊழல் வழக்குல இதுவரைக்கும் கடந்த 25 ஆண்டுல விசாரிக்கிறாங்க, தீர்வு இல்லை. 6900 வழக்கு. ஊழல் தடுப்பு, பொருளாதார குற்றப்பிரிவு இது போன்ற முக்கியமான வழக்குல தான் சிபிஐ உள்ள இறங்கும். மத்திய அரசினுடைய பிரதமருடைய நேரடி கட்டுப்பாட்டை இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு சிபிஐ. ஆனா அந்த அமைப்பு பல இடங்கள்ல விசாரணையை தொய்வுபடுத்துகிறது, விசாரணையை காலதாமதம் செய்கிறது. சிபிஐனுடைய காலதாமத்தினால இந்த வழக்குல சாட்சியங்களும் சாட்சிகளும் அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீதிமன்றங்களே சிபிஐ கண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவே உலுக்கிய ஒரு வழக்கு இருக்கு. 2008ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் ஒரு ரெட்டை கொலை நடக்குது. ஆருசி வழக்கு அப்படின்னு நீங்க இணையதளத்தில் போட்டாலும் தெரியும். ஆருசி அண்ட் ஹேமராஜ், 13 வயது சிறுமி சொல்ல முடியாத அளவுக்கு சித்திரவதைக்கு ஆட்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அதே போல ஹேமராஜ் என்பவர் அவர் 43 வயது நபர், அவரும் கொலை செய்யப்பட்டார். சந்தேகம் வந்து ஆர்சியை வந்து ஹேமராஜ் தான் கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிற சந்தேகம் பண்றாங்க.
அப்புறம் ஆர்எஸ்யூ ஹேமராஜையும் அவங்க குடும்பத்தார்கள், ஆர்எஸ்யூடைய குடும்பத்தார்கள் கொண்டிருப்பாங்களான்னு சந்தேகப்படுறாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணல, அந்த வீட்டினுடைய உரிமையாளராக இருந்த ஒருத்தர் தான் கொண்டிருக்காரு அப்படின்னு ஒரு 3 பேர் மேல குற்றம் சாட்டப்படுகிறது. காலதாமதம் நடந்ததாலும் சரியான சாட்சியங்களையும் சேகரிக்காதனாலையும் சிபிஐ மற்றும் காவல்துறையின் தோல்வியால இந்த வழக்குல குற்றவாளிகள் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு நீதிமன்றமே கண்டிச்சிருக்காங்க. இப்படி இந்தியாவை உலுக்கிய பல வழக்குகள்ல சிபிஐ கைவசமான வழக்குல இதுவரைக்கும் தீர்வடைக்கல. 2G காத்துல ஊழல் பண்ற ஊழல் சார்னு சொல்லுவார்ல கத்தில, அந்த 2G வழக்கு சிபிஐ தான். எத்தனை பேர் இது வரைக்கும் உள்ள இருக்காங்க? 1,70,000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு நாடு முழுக்க தெரியும். ஆனா இது வரைக்கும் எந்த தீர்வும் இல்லை. அதே போல ஏர்செல் மேக்சிஸ் ஊழல், தயாநிதி மாறனுடைய அவர் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது ஏர்செல்லுடைய நிறுவனர் சிவசங்கரனை மிரட்டி மேக்சிஸ் நிறுவனத்துக்கு பங்குகளை வாங்கி கொடுத்தாரு. அதுல பல ஆயிரம் கோடிகள் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி சிபிஐ தான் போச்சு, தீர்வு இல்லை. இப்படி முக்கியமான பல வழக்குகள்ல எந்த தீர்வையும் தராத, தீர்வை நோக்கி கொண்டு போகாத, வெறும் காலதாமதம் செய்கிற சிபிஐ விசாரணையை இதுல கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ பாலை தூக்கி இன்னொருத்தன் கோர்ட்ல போடுறது, கைமாத்தி விடுறது, காலதாமதம் செய்கிறது, இதுல அப்பட்டமா தெரியும் யாருடைய தவறு, எதனால் நடந்துச்சு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். பாதிக்கப்பட்டவர்களும் சொல்லியிருக்காங்க, நாம களத்துக்கு போயிருக்கிறோம், தமிழ்நாடு பல்வேறு ஊடகங்கள் எடுத்து போட்டு இருக்காங்க, எல்லாம் தெரியும். இப்போ நீங்க திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் காவல்துறை அந்த தப்பை செய்யறாங்க, சிபிஐ தேவைப்படுது. இங்க சாத்தான்குளம் கொலை வழக்கில் வந்து காவல்துறை தவறு செய்யறாங்க, சிபிஐ தேவைப்படுது. ஆனா அப்படி தேவைப்பட்டும் கூட சிபிஐ இந்த வழக்கை முடிச்சுட்டாங்களா? இதுவாது 4 மாசம் ஆச்சு திருப்புவனம் அஜித்குமார், அது கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சு ஜெயராஜ் பென்னிக்ஸ், தீர்வு இல்லை. இப்படி தீர்வையே தராத சிபிஐ விசாரணை கேட்பதன் மூலமாக காலதாமதம் செய்யலாமே ஒழிய இதுல தீர்வு கிடைக்குமா அப்படின்னா அது தெரியல. இன்னொரு பக்கம் சென்னையில இதே திருப்புவனம் அஜித்குமாருக்காக தவெக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க சென்னையில சிவானந்தா சாலையில. அந்த ஆர்ப்பாட்டத்துல தாவேக்காவோட கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் அவர்கள் ஒரு பதாகையை பிடிச்சிருந்தாரு. அந்த பதாகையில என்ன பிடிச்சிருந்தாரு? எஸ்ஐடி இருக்க, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்க சிபிஐ எதற்கு? திருப்புவனம் அஜித்குமார் வழக்குல சிபிஐ எதற்கு என்ற கேட்ட தவெக இந்த கரூர் வழக்குல சிபிஐ கேக்குது. அங்க ஏன் நீங்க சிபிஐ வேணாம்னு சொன்னீங்க, இங்க எதுக்கு சிபிஐ வேணும்னு சொல்றீங்க? சரி, சிபிஐ வேணும்னு சொன்னா கூட தவெக சார்பாக மனு போட்டு போயிருக்காங்கன்னு இல்ல, பாஜக சார்பாக மனு போட்டு போயிருக்காங்க. தவெக சார்பாக தாவேக்காவுடைய இந்த பிரச்சனைக்கு சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி பாஜக மனு போட்டு போக வேண்டிய தேவையும் அவசியம் என்ன வந்துச்சு? பாசிச பாஜக, கொள்கை எதிரி பாஜக, மோடி சார் அப்படின்னு பேசக்கூடிய தாவேக்காவிற்கு பாஜகவுடைய திடீர் ஆதரவு இல்ல உடனடி ஆதரவு ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு அப்படின்னு தவெக தொண்டர்கள் கேட்கணும். இப்படி பல்வேறு வழக்குல சிபிஐ காலதாமதம் செய்து இல்லை சிபிஐல காலதாமதம் நிகழ்ந்திருக்கிறது, சிபிஐ வழக்குகள்லாம் பலது பெண்டிங்ல இருக்கு, அதனால இங்க சிபிஐ என்கொயரி வேண்டாம்னு சொல்றீங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. என்னுடைய கருத்து இங்க சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு பக்கம் அஸ்ரா கர்க் விசாரிக்கட்டும், ஒரு பக்கம் அருணா ஜெகதீசன் ஆணையம் விசாரிக்கட்டும், இன்னொரு பக்கம் சிபிஐ விசாரிக்கட்டும். அதுல என்ன தப்பு இருக்கு? ஏதோ ஒரு பக்கம். ஏன்னா சிபிஐயுடைய எல்லா வழக்குகளும் இல்லை, ஒரு சில வழக்குகள் சிபிஐ போன வழக்குகள்ல தீர்வும் கிடைச்சிருக்கு. அப்படி அத்தி பூத்தார் போல, ஏதோ சேத்தில் முளைத்த செந்தாமரை போல இந்த வழக்குல உண்மை வெளிவரட்டுமே. அது சிபிஐ மூலமாக வந்தால் வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. ஏன்னா சிபிஐ பொறுத்தளவில் எனக்கு தெரிஞ்சு நான் அறிந்த வர அவங்க விசாரணையை ஒழுங்காக நடத்துவாங்க. அந்த விசாரணையில காலதாமதம் நிகழலாம், விசாரணையில வந்து தொய்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் சில வழக்குகளை சிபிஐ விசாரித்த வழக்குகளில் முழுமையான உண்மைகளும் வெளியே வந்திருக்கிறது. சிபிஐ வருது, முழுமையாக விசாரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க இந்த வழக்கில் அப்படின்னா, முதல்ல காருக்கு வெளியே இருக்கிற சிசிடிவி விட காருக்கு உள்ள இருக்கிற சிசிடிவியை கேட்பாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்தான அவனு சிபிஐ பொறுத்தவரை கரூர் வேலுச்சாமிபுரத்தினுடைய சிசிடிவி காட்சிகள், அந்த கூட்டம் நடந்த இடத்தினுடைய ட்ரோன் காட்சிகள், அந்த எந்தெந்த மீடியா போச்சோ மீடியா எடுக்கக்கூடிய ஃபுட்டேஜுகள், காவல்துறை எடுக்கக்கூடிய ஃபுட்டேஜுகள், இவங்க அனுமதி கொடுத்தது, அவங்க அனுமதிக்கு ரிட்டர்ன் கடிதம் கொடுத்தது, இவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து 12 மணிக்கு கூட்டம்னு சொன்னது, 8:45க்கு நாமக்கல்னு சொல்லிட்டு 2:45க்கு நாமக்கலுக்கு வந்தது ஏன் வந்தீங்க? அதே போல் வந்து 12:45க்கு கரூர்னு சொல்லிட்டு எதுக்கு நீங்கள் வந்து 7:15க்கு வந்தீங்க? எதுக்கு இரவு பகலில் கூட்டம்னு சொல்லிட்டு எதுக்கு எல்இடி லைட்டு போட்டீங்க? பகல்லே கூட்டம் முடிஞ்சுன்னா எதுக்கு 10 மணிக்கு சேட்டர்ட் ஃபைட் போட்டீங்க? ஏன் கூட்டத்தை முடிஞ்சோடனே அங்கேருந்து ஓடி போனீங்க? எதுக்கு வந்து இப்படி எல்லாத்தையும் கேட்பாங்கல்ல. எல்லாத்தையும் கேட்கும்போது அந்த காருக்கு உள்ளே இருக்க சிசிடிவி எடுக்கணும்ல. காருக்குள்ளே உள்ள என்ன இருக்குன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரிஞ்சாகணும், எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். அதை தவெக தரப்பு கொடுக்குமா? விசாரணைனா முழு விசாரணை. ஏன்னா காருக்குள்ள ஒரு தான் போலீஸ்கிட்ட பேசியிருப்பாங்க. காருக்குள்ளே உட்காந்து போலீஸ் வந்து சொன்னதா சொல்லுது, 5 மணிக்கு வந்து க்ரௌட் அதிகமாக இருக்குது, கேஷுவாலிட்டி நோக்கி போயிரும் போல இருக்குது, நீங்கள் வராதீங்கன்னு சொல்லி சொன்னதாகவும், காருக்குள்ளே இருந்த நபர்கள் பரவாயில்ல நாங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. அப்போ அங்கே என்ன நடந்துச்சு? அவங்களுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணாங்களா, டிஸ்கஸ் பண்ணாங்களா? அது காருக்கு உள்ள இருக்க சிசிடிவியில் பதிவாயிருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ இந்த காருக்குள்ளே என்ன இருக்குங்கிறதையும் சிபிஐ கொடுக்கும், சிபிஐ கேட்கும், தவெக கொடுக்குமா? இது ஒரு பக்கம் அப்படின்னா இந்தியாவினுடைய சட்ட அமைப்புகளில் உச்சபட்சமானது உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்ற நீதிபதி என்பவர் இந்தியாவுடைய ஜனாதிபதிக்கு நிகரானவர். இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் மீது ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் செருப்பை கழட்டி வீசியதான் நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதுக்கு அவர் சொன்ன காரணம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. கடந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி PR Gavai அவர்களுடைய அமர்வுல மத்திய பிரதேச மாநிலம் கஜுராஹோ கோவிலுடைய ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு விசாரணைக்கு வருது, ஒரு மனு விசாரணைக்கு வருது. அதுல அந்த கஜுராஹோ கோயிலில், கஜுராஹோ சிற்பங்கள் நம்ம படிச்சிருப்போம், கஜுராஹோ கோயில் இருக்கக்கூடிய விஷ்ணு சிலை சேதமடைந்திருக்கிறது. விஷ்ணு சிலையுடைய தலை இல்லாமல் இருக்கு. ஒரு 1100 ஆண்டுகள் பழமையான கோவில். அதுல ஒரு அரிப்பு ஏற்பட்டு அந்த சிலை வந்து கொஞ்சம் சேதமடைஞ்சிருக்கு. அந்த சேதமடைந்த சிலையை சீரமைக்க சொல்லி ஒரு பொதுநல வழக்கு போடப்படுது. அது PR Gavai விசாரிக்கிறாரு.
விசாரணையின் போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இது விளம்பர நோக்கத்தோடு போடப்பட்ட பொதுநல வழக்கு. இது போல விஷ்ணு சிலை சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்க தொல்லியல் துறைக்கு தான் போகணும். இந்த சிலையை பராமரிப்பதற்கோ இல்லை வந்து சிலையை சீரமைப்பிற்கோ உத்தரவிடுவதற்கோ எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. இது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் வருது அப்படின்றாரு. ஏன்னா யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் அந்த கோவில் வந்து கஜுராஹோ கோயில். இந்தியாவில் இருக்கக்கூடிய 7 அதிசயங்கள்ல ஒன்று கஜுராஹோ கோயில். அதை அங்கே போய் வந்து அதை சீரமைப்பதற்கோ தொடுவதற்கோ யாருக்கும் உரிமை கிடையாது. தொல்லியல் துறை மட்டும்தான் அதை செய்ய முடியும். எப்படி இப்போ திடீர்னு ஒரு நீதிமன்றம் தலையிட்டு ராஜராஜன் கோயிலையோ இல்லை கங்கை கொண்டான்லையோ போய் கை வைக்க முடியாது நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில். அதுபோல தான் கஜுராஹோ கோயிலில் தொல்லியல் துறை தான் அங்கே வந்து அதை சீரமைப்பதற்கும் இல்லை ஒரு சிலையை எடுப்பதற்கும் வைப்பதற்குமான உரிமை அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு. அந்த அடிப்படையில் நீதிபதி சொல்றாரு. ஆனால் நீதிபதி சொன்ன கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படுது, சமூக வலைதளங்கள் தவறாக பரப்பப்படுது. நீதிபதி கூடுதல் ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு இறை நம்பிக்கை அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க கடவுள்கிட்டயே வேண்டுக்கோங்க, நீங்க அந்த விஷ்ணுட்டே முறையிடுங்க, இதை நாங்க செய்ய முடியாது. நீங்க வந்து ஒரு விளம்பர நோக்கோடு இந்த பொதுநல வழக்கை போட்டிருக்கீங்க, உங்களுக்கு அதிகமான இறை நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்கள் கடவுள் விஷ்ணுவிடத்தில் முறையிடுங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. இந்த வார்த்தையில எந்த தவறும் இல்லை. ஆனா அந்த வார்த்தை தவறா சித்தரிக்கப்பட்ட நீதிபதி இந்த மாதிரி சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிட்டாரு, சனாதனிகளுடைய மனது புண்படும்படி பேசிட்டாரு. அதாவது உங்கள் இறைவன் விஷ்ணுட்ட நீங்க கேட்டுக்கோங்க, அதாவது விஷ்ணுவே அவரை சரி பண்ணி கொள்வாரு, தன்னையே சரி பண்ண முடியாத கடவுளா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த கருத்து வந்து பரப்பப்படுது. இதுதான் இந்த ராகேஷ் கிஷோருடைய மனதை புண்படுத்திய வார்த்தை. இப்படி ஒரு சனாதன நாட்டில் சனாதனிகளுக்கு பாதுகாப்பு இல்லையா, சனாதன தர்மத்துக்கு பாதுகாப்பு இல்லையான்னு சொல்லித்தான் அவர் நீதிபதி PR Gavai அவர்கள் மீது செருப்பை கழட்டி வீசுறாரு. நான் நீதிபதி மேலே படலை, நீதிபதியுடைய டேபிள் பக்கத்திலே அது கீழே விழுந்துருது. உடனடியாக அங்கிருந்த பாதுகாவலர்கள் அவரை வந்து அழைச்சு கொண்டு போறாங்க, காவல்துறை ஒப்படைக்கிறாங்க. காவல்துறை 3 மணி நேரம் விசாரணை நடத்துகிறது. விசாரணை நடத்தி அவரை விட்டுறாங்க. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி உச்சநீதிமன்றத்துக்குள்ள போய் அந்த நீதிபதியின் மீது அந்த நீதிபதி சொன்ன ஒரு கருத்திற்காக அவர் எந்த தவறான கருத்தையும் பதிவு பண்ணல. தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு கோவில்ல நான் எப்படி உத்தரவிட முடியும் அப்படின்னு கேட்டதற்காக இவர் வந்து இந்துக்களுடைய மனதை புண்படுத்திட்டாரு, சனாதனி மனதை புண்பட்டுன்னு சொல்லி ஒருத்தர் செருப்பை கழட்டி வீசுறாரு. ஷூ, அவருடைய ஷூ, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூ, அதை தூக்கி வீசுறாரு. அதை வீசியும் அவர் கைது செய்து இதுவரைக்கும் சிறைப்படுத்தப்படலை. இதுவே அந்த இடத்துல வேற ஒரு நபரா இருந்திருந்தா இல்ல வேற ஒரு மதமா இருந்திருந்தா இது இந்தியா முழுக்க மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி இருக்கும். ஆனா இங்க நீதிபதி ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருக்காரு, ராகேஷ் கிஷோர் ஒரு உயர்நிலை சமூகமா இருக்காரு. அவர் சனாதனி, நான் எந்த அமைப்பையும் சேரல, ஆனா நான் சனாதனி, சனாதனத்தை காப்பதற்காகத்தான் நான் செருப்பை கழட்டி வீசினேன்னு சொல்றாரு. ஆனா அவரு ஜெயிலில் போகல. சாதாரணமா ஒரு இங்க ஒரு சென்னை ஒரு சாதாரண ஒரு கோர்ட்ல ஒரு நீதிபதியை போய் நம்ம வந்து மிரட்டினாலோ அவர் மேலே செருப்பை கழட்டி எரிஞ்சாலோ அங்க போறோம். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதி மீது செருப்பை கழட்டி வீசியிருக்காங்க. ஒரு மேடையில ஒரு பாட்டை பாடியதற்கு SC/ST act போடப்படுது.
ஆனா இங்க திட்டமிட்டு நீதிபதி இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று தெரிஞ்சுதான் அவருடைய வார்த்தைகள் இப்படி எங்களை காயப்படுதுன்னு சொல்லி ஷூவை கழட்டி வீசாரு. ஆனா எந்த வழக்கும் பதிவு செய்யப்படல. இதுதான் இந்தியா. இது வேறொரு வழக்குடைய விசாரணை நடக்கும்போது தான் இந்த ஷூவை எரிந்த சம்பவம் நடக்குது. நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது போன்ற சம்பவங்களால் ஒருபோதும் என்னை முடக்க முடியாது, என்னை பயமுறுத்த முடியாது, நீங்க யாரும் இதை பத்தி யோசிக்க தேவையில்லை, இந்த வழக்கு விசாரணை தொடரும்னு சொல்லி அவர் வேற ஒரு வழக்குடைய விசாரணையை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய துணிச்சல். அவர் படித்த படிப்புல சட்டத்தை முழுமையாக படிச்சதுனால இந்த சம்பவம்லாம் என்னை பாதிக்காதுன்னு சொல்லி துணிந்து நிற்கிறார். இன்னைக்கு இந்தியா முழுக்க அவருக்கு பல்வேறு ஆதரவு வந்து கொண்டிருக்கு. இந்தியாவுடைய பிரதமர் ஐயா மோடி அவர்களும் அவருக்கு ஆதரவான அறிக்கையை விட்டிருக்காரு. நீதிபதியுடைய ஆதரவு அறிக்கை, இந்தியா போன்ற நாடுகளில் நாங்கள் இதுபோல் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு பல்வேறு அறிக்கைகளை அவங்க கொடுக்குறாங்க. ஆனாலும் வழக்கறிஞர் சட்டப்பிரிவு 35 அடிப்படையில் பார் கவுன்சில் இருந்து அவரை நீக்கம் பண்ணியிருக்காங்க. நீங்க பார் கவுன்சில் இருந்து நீக்கலாம், ஆனா நான் இறைவன் சொல்லித்தான் இந்த செருப்பை எரிஞ்சேங்கிறார் அவர். இறைவன் சொல்லி தான் செருப்பு எரிஞ்சேன், நான் இதுக்கு நான் மன வருத்தம் பட மாட்டேன், இதுக்கு நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன், இது எனக்கு எந்த விதத்திலும் நான் வந்து காயப்படுத்த முடியாது, என்னை ஏன் கைது செய்யலைன்னு தெரியல, என் மேல ஏன் வந்து நீதிபதி புகார் கொடுக்கணும்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி அவர் உட்கார்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நீதிபதியின் மீது செருப்பை எரிஞ்சிட்டு ஒருத்தர் உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்தி மத்திய அரசு, பாஜக அரசு அதை வேடிக்கை பார்க்குது. இன்னொன்னு, அவருக்கு ஆதரவாகவும் பல குரல்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்தியாவினுடைய சட்டத்தின் மீதும் நீதியின் மீதும் சாமானிய மக்களுக்கு என்ன மாதிரியான மதிப்பு இருக்கும்? இன்னைக்கு செருப்பை கட்டி எறிகிறவன் நாளைக்கு விமர்சனம் செய்வான், கேலி பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான், அவதூறு பரப்பான் அப்படிங்கிற எந்த அடிப்படையும் இல்லாம அவரை கைது செய்யாமல் ஒட்டுமொத்தமான மத்திய அரசு, டெல்லியினுடைய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் தவெகவோட தலைவர் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, ஏன் மக்களை கரூர்ல விட்டுட்டு வந்தாரு, எல்லா கட்சியும் அங்க நிற்கும் போது ஏன் இவர் மட்டும் போகல அப்படின்னு கேட்ட தமிழ்நாட்டை சார்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதியை ஒரு சாரார் கடுமையாக விமர்சிப்பதும் அவரை ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர் போல காட்ட முயற்சிப்பதும் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் நீதிபதி GR Saminathan போன்றவர்களையும் இங்கே கடுமையாக விமர்சிப்பதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு கருத்து சொன்னாரு, ஒரு பொதுநல வழக்கை தள்ளுபடி பண்ணார் என்பதற்காக அவர் மீது செருப்பு வீசும் நிகழ்கிறது. இது ஒட்டுமொத்தமான இந்திய ஜனநாயகத்திற்கே பேராபத்து.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.